நிர்மலா, நிர்மலா,
சேகர், சேகர்,
கலையை கொலை செய்து விட்டாயே நிர்மலா, பண்பாட்டை பாழ்படுத்தி விட்டாயே, பெண்ணினத்தின் பெருமையை தகர்த்து விட்டாயே நிர்மலா, தரைமட்டமாக்கி விட்டாயே.
சேகர்,
பேச உனக்கு வெட்கமா இல்லை? மக்களின் மத்தியிலே மானமின்றி வெட்கமின்றி கூத்தடிக்கவா நீ பரதக்கலை பயின்றாய்? அங்கங்கள் தெரியும்படி ஆடி பிழைக்கவா நீ இந்த தெய்வீக கலையை கற்றாய்? சேகர், குமாரையா, நீங்களுமா இதற்கு உடந்தை? கேவலம் பணத்திற்காக கொள்கை லட்சியம் அத்தனையும் நீங்கள் கூடவா காற்றில் பறக்க விட்டீர்கள்? நிர்மலா, நீ கற்ற கௌரவமான நல்லதொரு நாட்டிய கலையை மறந்து இப்படி அநாகரிகமாக ஆடுவதை பார்க்கவா நான் காத்திருந்தேன்? சீ, இளம் உள்ளங்களில் கீழ்த்தரமான உணர்ச்சிகளை தூண்டி காசு சம்பாதிப்பதை விட பிச்சை எடுத்து பிழைக்கலாமே.
சேகர், சேகர், என்னை மன்னித்து விடுங்கள். இப்படிப்பட்ட ஆட்டத்தை நான் இனிமேல் ஆட மாட்டேன். கடவுள் சாட்சியாக நான் இனிமேல் ஆடவே மாட்டேன். அவசரத்தில் அர்த்தமற்ற ஒரு வேகத்தில் இப்படி செய்துவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் சேகர்.
இல்லை நிர்மலா, உன்னை சொல்ல குற்றமில்லை. கலாச்சாரத்தை, நம் நாட்டின் பண்பாட்டை மறந்து கூட்டம் கூட்டமாக கைதட்டி ரசிக்கும் இவர்களால் தான் நாம் சிறப்பிழந்து நிற்கிறோம். உங்களில் ஒருவருக்காவது உயர்ந்த எண்ணம், உன்னதமான உள்ளம் இருந்தால் இத்தகைய ஆட்டத்தை ஆதரிக்க மாட்டீர்கள். பெண்ணினத்தையே கேவலப்படுத்தி ரசிக்கும் உங்கள் ரசிகத்தன்மையை கண்டு நான் வேதனைப்படுகிறேன், வெட்கப்படுகிறேன். முடியாது, முடியாது, இனி இந்த ஆட்டம் நடக்காது. அவள் இனி ஆடமாட்டா, ஆடமாட்டா, ஆடமாட்டா. முடியாது, முடியாது, ஆடமாட்டா, அவளை ஆட விட மாட்டேன், ஆட விட மாட்டேன்.
55, 60, 65 ஒரு தரம், 65 ஒரு தரம், 65 ஒரு தரம்,
65. 70,
70 ஒரு தரம், 70 ஒரு தரம், 75 ஒரு தரம், 80, 80 ஒரு தரம், 85, 85 ஒரு தரம், 85 ரெண்டு தரம், 90, 90, 90 ஒரு தரம், 90 ஒரு தரம், 90 ரெண்டு தரம்.
75, 80, 85,
நிறுத்துங்க.
அம்மா, நீங்க
இந்த வீட்டு மேல ஏற்பட்டிருக்கிற கடனை செலுத்த வந்திருக்கேன். இந்தாங்க லட்சம் ரூபாய்.
லட்சம் ரூபாய்க்கு டிராப்டா?
ஆமா ஐயா, இந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் சேகர் வந்தா இந்த கடிதத்தை தயவு செய்து அவர்கிட்ட கொடுத்துருங்க. நான் வரேன்.
அப்பா, அப்பா,
கோபு, அந்த வீடு ஏலம் போயிடுச்சா? அந்த வீடு ஏலம் போயிடுச்சா?
அந்த வீடு ஏலம் போகலப்பா, அந்த வீடு ஏலம் போகல. இந்த வீட்டு மரியாதை ஏலம் போச்சு, உங்க மான ஏலம் போச்சு, உங்க மகளுடைய வாழ்வு நாசமா போச்சு.
கோபு, என்னடா சொல்ற? என்னடா சொல்ற? விளக்கமா சொல்றான்.
இவ செய்த வெக்கங்கட்ட செயலுக்கு விளக்கம் வேற தேவையாப்பா? விளக்கம். சொந்த பொண்டாட்டி இவ தொட்டு தாலி கட்ட புருஷன் வீட்டை ஏலம் போட்டான். ஆனா கடைசி நிமிஷத்துல அந்த நாட்டிக்காரி நிர்மலா வந்து லட்ச ரூபாய் பணத்தையும் கட்டி ஏலத்தையும் தடுத்து நிறுத்தி தான் வந்த சூடு தெரியாம போயிட்டாப்பா. அத்தனை பேரும் அசந்தாங்க, ஆச்சரியப்பட்டாங்க. அவளல்லவா பொண்ணுன்னு வாழ்த்துனாங்க அப்பா, வாழ்த்துனாங்க.
கேளுங்க, நல்லா கேளுங்க. நீங்களும் ஒரு பெண்ணை பத்தி வச்சிருக்கீங்களே, 4 பேர் காரி துப்புற மாதிரி.
இனிமே இவர் தெருவுல நடமாட முடியாது. மருமகனுடைய வீட்டை ஏலத்துக்கு கொண்டு வந்த மகா பாவின்னு இவரைத்தாமா திட்டுறாங்க, இவரைத்தாமா திட்டுறாங்க.
செல்லம் கொடுத்து வளர்த்தீங்களே, எல்லாத்தையும் நீங்களே அனுபவிங்க, நல்லா அனுபவிங்க.
போதும், நான் அனுபவிக்கிற சித்திரவதை போதும், போதும், போதும். நான் செய்த பாவம் இன்னைக்கு தான் எனக்கு புரிஞ்சுது. நீ எனக்கு மகளா பிறந்தியே, அதுதான் நான் செய்த பாவம். ஆசைக்கு ஒரே பொண்ணுன்னு உனக்கு நான் செல்லம் கொடுத்து வளர்த்தனே, அதுதான் நான் செய்த தப்பு. இனி உனக்கு வாழ்வு கிடையாது. உன் ஆணவம் உன்னை பழி வாங்கிடுச்சு, உன் பிடிவாதம் உன்னை நாசமாக்கிடுச்சு. இந்த குடும்பத்துடைய கௌரவம் அந்தஸ்து எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துல தவிடுபடி ஆக்கிட்டியம்மா, ஒரு நிமிஷத்துல தவிடுபடி ஆக்கிட்டியே. இனிமே நீ வாழா வெட்டி தாலி இருந்து நீ விதவை. இந்த நிலைமை ஏற்பட்டதுக்கு மானமுள்ள எந்த பொண்ணா இருந்தாலும் இந்நேரம் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருப்பா, தற்கொலை பண்ணிக்கிட்டு இருப்பா.
ஐயா, ஏலம் முடிஞ்சு போச்சா? சொல்லுங்க ஐயா. இந்த வீட்டை ஏலம் எடுத்த புண்ணியவான் யாரு? சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
நீ யாரப்பா?
நான் தாயா இந்த பரம்பரை செல்வத்தை பறி கொடுத்து விட்டு நிற்கும் பாவி.
நீயா இந்த வீட்டுக்கு சொந்தக்காரன்?
ஆமா.
கவலைப்படாதீங்க, இந்த வீடு ஏலம் போகல.
என்ன என்ன சொல்றீங்க?
தேவதை மாதிரி ஒரு பொண்ணு வந்து லட்ச ரூபா பணத்தை கட்டி இந்த வீட்டை ஏலத்துல இருந்து காப்பாத்திட்டாங்க. அந்த பொண்ணு யாருன்னு கூட எங்களுக்கு தெரியாது. இந்த லெட்டர் உங்ககிட்ட கொடுக்க சொல்லிட்டு உடனே போயிட்டான்.
சேகர், பிறக்கும் போது வறுமையோடு பிறந்தேன். என்னையும் என் கலையையும் நீங்கள் வளர்த்த போது இன்பம் நிறைந்தது வாழ்க்கை என்று மகிழ்ந்தேன். ஆனால் என் எண்ணத்தில் ஆசைகள் எழுந்து அதனால் ஏமாற்றம் அடைந்த போது துடித்தேன். நீங்கள் வளர்த்த கலை உங்களுக்கே பயன்பட வேண்டும் என்று முடிவு செய்தேன். இனி நான் துன்பங்களை மட்டுமே சுமந்து கொண்டு வாழ விரும்பவில்லை. ஆகவே மரணத்தின் மடியிலே நிம்மதியை காண நான் புறப்பட்டு விட்டேன்.
நிர்மலா, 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 நிர்மலா!
Nirmala, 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 Pratibha, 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 Nirmala, Nirmala, Nirmala. என் மனைவி இறந்து விட்டாள் நிர்மலா. அவளை நான் இழந்து விட்டேன், இழந்து விட்டேன். ஒரு நல்ல மனைவி தெரிந்து கொள்ள வேண்டியது நான் புரிந்து கொள்ளவில்லை. தூய உள்ளம் படைத்த அந்த நல்லவருக்கு ஏற்ற மனைவியாக நான் வாழவில்லை. ஆனால் என் கணவருடைய இன்ப துன்பங்களில் பங்கு கொண்டு அவருக்கு சேவை செய்ய துடிக்கும் ஒரு பண்புள்ள துணைவி, ஒரு பண்புள்ள துணைவி இருக்கிறாள் என்ற நம்பிக்கையோடு தான் அவரிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். அவர்கள் இருவரும் கணவன் மனைவி என்ற உரிமையோடு நீடூழி வாழ வேண்டும் என்பதுதான் என் கடைசி பிரார்த்தனை. பிரதிபா, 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 பிரதிபா.
நிர்மலா, என் மனைவியின் கடைசி கோரிக்கையை கேட்ட பிறகு நீயும் என்னை விட்டு பிரிந்து போகத்தான் வேண்டுமா?